நூத்தி எட்டு பொருள்ல நம்ம துடப்பம் முக்கியமான ஒண்ணு அப்படின்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி வேற என்னென்ன பொருட்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாம மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களா இருக்கு மேம்?
மஞ்சள், குங்குமம் இது வந்து எப்பவுமே வந்து பூஜை ரூம்ல கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பிள்ளையார் கண்ணு இருக்கு பாருங்க, அந்த பிள்ளையார் கண்ணுலயும் லட்சுமி தேவி வாசம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் நம்மளுடைய பூஜை ரூம்ல இருக்கணும்.
நிறைய பார்த்தீங்கன்னா பூச்சி தொல்லை வீடுகள்ல நிறைய இருக்கும். அப்ப அந்த உப்பு கொட்டி விட்டா பூச்சி வராது அப்படின்னு சொல்லிட்டு வாசல் முழுக்க சுத்தி இந்த கல் உப்பு கொட்டி வைப்பாங்க. அது சரியா மேம்?
அது தப்பு. ஏன்னா வந்து நம்ம அதை மெரிக்க கூடாது. உப்பை வந்து நம்ம மெரிச்சோம்னா லட்சுமியோடைய தேவியோடைய அந்த சாபம் வந்து நமக்கு வரும். அதாவது பூஜையில இருக்கிற சாமானை வாஷ் பண்ணணும்னா பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்து சில பேர் பண்றாங்க, அது பெரிய தவறு. வியாழக்கிழமையே பாத்தீங்கன்னா எல்லா விதமான சாமான்களையும் பூஜை சாமான்களையும் எடுத்து வாஷ் பண்ணிட்டு நம்ம வச்சிடணும். சில்லறை காசு வந்து போட்டு வைக்கும் போது லட்சுமி கடாட்சம் நிலைச்சு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த துணிங்கெல்லாம் வந்து கிழிஞ்ச துணிங்களை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது லைட்டா தான் கிழிஞ்சிருக்கு, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் இது, எனக்கு பிடிச்ச சாரி இது, லைட்டா தானே கிழிஞ்சிருக்கு, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதும் வந்து தரித்திரத்தை கொண்டு வரும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோவில்களுக்கெல்லாம் போவாங்க, நிறைய தெய்வங்களை வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா வீட்டில் சில பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால அந்த வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது நிலைக்கவே நிலைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள், என்ன வழிபாடு பண்ணலாம், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் மேம்?
வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிலைச்சி இருக்கணும்னா முதல்ல பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற லேடிஸ் பாத்தீங்கன்னா காலையில வந்து நிலவாசல் டோரை ஓபன் பண்ணும்போது மகாலட்சுமி தாயே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணும்போது அப்போ மகாலட்சுமி தெய்வம் அந்த டைம்ல வந்து வீட்டுக்கு வரும். அதுக்காக பன்னெண்டு மணிக்கு எழுந்து ஓபன் பண்றது, ஏழு மணிக்கு எழுந்து ஓபன் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் எழுந்து ஓபன் பண்ணீங்கன்னா தெய்வம் வராது. அதாவது அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. வீட்டுல இருக்கிற பெண்கள் பாத்தீங்கன்னா காலையில வந்து ஆறு மணிக்குள்ள குளிச்சிடணும், குளிச்சுட்டு விளக்கேத்தணும். இதுதான் வந்து அந்த காலத்துல எல்லாம் பின்பற்றிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிச்சுட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு பதினோரு மணிக்கு குளிக்கிறது, பன்னெண்டு மணிக்கு குளிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எப்படி லட்சுமி கடாட்சம் அங்க நிலைச்சு இருக்கும்? அதனால காலையில சூரிய பகவான் வரத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு விளக்கேத்தும் போதுதான் லட்சுமி கடாட்சம் அங்க நிலைச்சு இருக்குமே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலையில அந்த வாசல் தெருக்கி கோலம் போடும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து வெறும் தண்ணியை மட்டும் தான் தெளிப்பாங்க. அந்த காலத்துலன்னா சாணம் கலந்து தெளிக்கிறாங்க. இப்ப இருக்கிற ஜென்ரேஷனால நம்ம அது பண்ண முடியாதுதான். ஆனா மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் வந்து லட்சுமி தேவிக்கு உகந்தது. அதை வந்து அந்த தண்ணியில வந்து மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாவது மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தெளிக்கும் போது லட்சுமி கடாட்சம் வந்து வீட்டுக்குள்ள வர ஆரம்பிப்பாங்க. அந்த வாசனை வந்து அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும், மஞ்சள் வாசனை. சோ அதனால வந்து லட்சுமி தேவி வீட்டுக்குள்ள வந்து வாசம் செய்வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் எடுத்துட்டு வந்து இந்த வாசல் நிலவாசல்ல வந்து எல்லாருமே அந்த காலத்துல மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க.
ஆனா இப்ப என்ன பண்றாங்க, ட்ரெண்டிங்க்கு ஸ்டிக்கர் விக்குது, அதை வாங்கி நான் ஒட்டிடுறேன், என்னால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் வந்து வாஷ் பண்ணிட்டு குங்கும மஞ்சள் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாலும் லட்சுமி கடாட்சம் இருக்காது. லட்சுமி கடாட்சம் இருக்கணும்னா வாசல்ல மஞ்சள் குங்குமம் தடவி நம்ம வைக்கும் போதுதான் லட்சுமி தேவி வந்து வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள வர ஆரம்பிப்பாங்க.
கோலம் போடுறதுக்கே வந்து கோலம் போடுறதுக்கு பதிலாக ஸ்டிக்கர் வாங்கி ஓட்டிடுறாங்கல்ல மேம், அது என்ன மாதிரியான?
அதுவும் தப்புதான். நம்ம வந்து அந்த பச்சரிசி மாவுல கோலம் போடும் போது நாலு எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டு போகும்போது நம்மளுடைய கர்மாக்கள்லாம் கழியும்னு சொல்லி சொல்லுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செஞ்சது. ஆனா இப்ப இருக்கிறவங்க வந்தீங்கன்னா யாரும் அதை பண்றது இல்ல. அது என்னவோ ஒரு ட்ரெண்டா நினைச்சிட்டு ஸ்டிக்கர் வாங்கி வாங்கி ஒட்டிடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அந்த காலத்துல எல்லாம் இந்த அஞ்சரை பெட்டி இருக்கும், மசால் பாக்ஸ் இருக்கும், அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா காசு போட்டு வைப்பாங்க. இப்போ அது யாருமே வைக்கிறது இல்ல, ஒரு ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு பாக்ஸ் வச்சுக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் சரி, அதுல ஏதாவது சில்லறை காசு வந்து போட்டு வைக்கும் போது லட்சுமி கடாட்சம் நிலைச்சு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த துணிங்கெல்லாம் வந்து கிழிஞ்ச துணிங்களை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது லைட்டா தான் கிழிஞ்சிருக்கு, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் இது, எனக்கு பிடிச்ச சாரி இது, லைட்டா தானே கிழிஞ்சிருக்கு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதும் வந்து தரித்திரத்தை கொண்டு வரும். லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இந்த லேடிஸ் வந்து கிச்சன்ல வந்து மோஸ்ட்லி பண்ற பெரிய தப்பு என்னன்னா இதுதான். அது என்னன்னா அந்த லேடிஸ்ங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய நைட்டிஸ் எல்லாம் வந்து இந்த கைப்பிடி துணிக்கு யூஸ் பண்றாங்க. அதாவது சூடா இருக்கிற பாத்திரம் எல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு வந்து நைட்டிஸ் வந்து கிழிஞ்ச நைட்டி இல்ல பிளவுஸ், அப்புறம் வந்து பிள்ளைங்களுடைய ட்ரெஸ், டி ஷர்ட், ஹஸ்பண்டுடைய பேண்ட், அது வந்து திக்கா இருக்கும் சூடுபடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நெகட்டிவ் ஒரு வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ள உருவாகும். அப்புறம் எப்படி லட்சுமி தேவி அங்க வாசம் செய்வாங்க? அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாம இருக்கும் போதுதான் லட்சுமி தேவி வாசம் செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணாம
அப்ப கறி துணியா நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் மேம்?
டவல் விக்குது இல்ல, குட்டி டவலுங்க விக்குது, நாப்கின் டவல் அந்த மாதிரி எல்லாம் விக்குது, எவ்வளவு வித்துட்டு இருக்கு. அதை வந்து லஞ்ச் டவல் போயின்னு கேட்டீங்கன்னா சின்னதா கொடுப்பாங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணுங்க. அது அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதாவது எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுவோம், அது தெரியாதுன்னு வாங்க. அதாவது சொல்லுவாங்களே, யானை வாங்கிட்டு சவுக்கு வாங்குறதுக்கு பாக்குற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்ம கோட்டை விட்டுறோம். அதே மாதிரி துணிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா போட்டுட்டு, அதாவது நிறைய ட்ரெஸ் இருக்கு, நிறைய புடவைங்க இருக்கு, அதை எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த சாமான்காரங்களுக்கு போட்டுட்டு ஏதாவது வந்து பாத்திரம் வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணக்கூடாது. லட்சுமி தேவி வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதாவது நீங்க காசு கொடுத்துட்டு ஒரு பொருள் வாங்கலாமே தவிர துணியை போட்டு பொருள் வாங்கும் போது துணியுடைய அந்த காரகத்துவம் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய காரகத்துவம், அது நம்ம போட்டுட்டு பண்ணும்போது சில பிரச்சனைகளை நம்மளுக்கு உண்டு பண்ணும். சோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் பண்ணக்கூடாது.
இப்போ நம்ம வீட்டில் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள்ல ஒரு நூத்தி எட்டு பொருட்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுல முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா தொடப்பம். அந்த தொடப்பத்துல நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்துறது மூலமா மகாலட்சுமி வீட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் மேம்?
தொடப்பத்தை பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஸ்லிப்பர் பக்கத்துல வைக்க கூடாது. ஏன்னா லட்சுமி தேவி அதுல இருக்காங்க. சோ அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் இருக்குன்னா அது பக்கத்துலயே தொடப்பத்தை நிக்க வைப்பாங்க. அது பெரிய தவறு. ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் பக்கத்துல தொடப்பம் வைக்கவே கூடாது. அதே மாதிரி சனிக்கிழமையில தான் வந்து தொடப்பம் வாங்குறதுக்கு உகந்த நாள் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி வைக்கணும். அதே மாதிரி தொடப்பத்தை பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கவுத்து வைப்பாங்க, நிமு இப்படி கவுத்து வச்சிருவாங்க. அப்படி கவுத்து வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு வந்து இந்த தலை வந்து பாரமா இருந்துகிட்டே இருக்கும். காரணம் வந்து தொடப்பத்தை வந்து அவங்க வந்து நிமித்தி வைக்காம, அதாவது நம்ம எப்படி பெருக்குறோமோ அதே மாதிரிதான் வந்து தொடப்பத்தை வந்து நம்ம நிறுத்தி வைக்கணும். அதாவது நிறுத்தி வைக்க முடியாது, ஏன்னா அது உடைஞ்சிருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லலாம். நிறுத்தி வைக்க முடியலன்னா அது ஒரு ஆணி அடிச்சு மாட்டி வைங்க. அதே மாதிரி நாலு பேர் கண்ணுல படாம வந்து தொடப்பத்தை நம்ம வைக்கணும். நாலு பேர் பாக்குற மாதிரி தொடப்பத்தை வைக்கவே கூடாது. எப்படி வந்து நம்ம வீட்டுல இருக்கிற இந்த நகைங்களை வந்து யார் கண்ணுக்கும் படாம நம்ம வைப்போமோ அதே மாதிரி தொடப்பத்தை வந்து நாலு பேர் வந்து பார்க்கும்போது பார்க்க கூடாது. அதுக்காக பீரோல எடுத்து வச்சுக்கலாமா அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போடுவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது யாருமே பார்க்காத இடத்துல வந்து இந்த சில பேர் பாத்தீங்கன்னா இந்த தொடப்பத்தை வந்து போட்டுட்டு அதை மெரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கிச்சன்ல கீழே போட்டு வச்சுட்டு மெரிச்சுட்டே இருப்பாங்க. தொடப்பத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மெரிக்கவே கூடாது. அதுவும் இல்லாம சில பேர் பெருக்கும் போது முடி மாட்டிக்கும் தொடப்பத்துல. முடி மாட்டோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுக்க எடுக்கிறன்ற பேர்ல காலை வச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி காலில் வச்சும் எடுக்க கூடாது. ஏன்னா லட்சுமி தேவி இருக்காங்கன்ற அந்த ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். சோ அதனால காலில் வச்சும் அந்த தொடப்பத்தை எடுக்கவே கூடாது. கையில தான் நம்ம எடுக்கணும்.
இப்போ நூத்தி எட்டு பொருள்ல நம்ம தொடப்பம் முக்கியமான ஒண்ணு அப்படின்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி வேற என்னென்ன பொருட்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாம மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களா இருக்கு மேம்?
மஞ்சள் குங்குமம் இது வந்து எப்பவுமே வந்து பூஜை ரூம்ல கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பிள்ளையார் கண்ணு இருக்கு பாருங்க, அந்த பிள்ளையார் கண்ணுலயும் லட்சுமி தேவி வாசம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் நம்மளுடைய பூஜை ரூம்ல இருக்கணும். அதே மாதிரி சோழி, சோழியும் பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல கம்பல்சரி இருக்கணும். பூ சோழி இல்லாம இருக்கவே கூடாது. சோழி வந்து நம்ம வீட்டுல அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு சோழியாவது பூஜை அறையில வச்சாகணும். குழவி அம்மிக்கல் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் யூஸ் பண்ணாங்க. இப்ப வந்து மிக்சி எல்லாம் வந்துட்டதுனால யாருமே வந்து அதை கவனிக்கிறது இல்ல. சப்போஸ் வீட்டுல முன்னோர்களுடைய அந்த அம்மி குழவி எல்லாமே இருந்தா கூட எல்லாமே என்ன பண்றாங்க, அது வந்து தனித்தனியா எடுத்து வச்சுட்டு எங்கேயோ ஒரு மூலையில போட்டு வைக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் போட்டு வைக்காம அம்மியும் அந்த உரலும் பாத்தீங்கன்னா பக்கத்துல பக்கத்துல இருக்கும் போதுதான் லட்சுமி கடாட்சம் நிலைச்சு இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட அந்த ஒரு விஷயம் இல்லைன்னா இப்ப எல்லாருக்கும் வந்து எல்லா கடைகள்லயும் பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா விக்குது. சோ அதை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில குட்டி குட்டியா விக்கிறத கூட நம்ம வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைக்கும் போது லட்சுமி கடாட்சம் நிலைச்சு இருக்கும். அதே மாதிரி லட்சுமி தேவி பாத்தீங்கன்னா பாற்கடலை கடையும் போதுதான் லட்சுமி தேவி உருவாயிருக்காங்க. அதனாலதான் வீ வீட்டுல வந்து உப்பை வந்து லட்சுமி தேவியுடைய அம்சமா நம்ம கருதிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம அடிக்கடி வந்து கீழே கொட்டுறது, அதே மாதிரி உப்பு இல்ல உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் உப்பு இல்ல உப்பு வாங்கிட்டு வா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நம்ம வாங்கும் போதே உப்பை வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி வீட்டுல வச்சுட்டு இருக்கும் போது லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கும்.
இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பூச்சி தொல்லை வீடுகள்ல நிறைய இருக்கும். அப்ப அந்த உப்பு கொட்டி விட்டா பூச்சி வராது அப்படின்னு சொல்லிட்டு வாசல் முழுக்க சுத்தி இந்த கல் உப்பு கொட்டி வைப்பாங்க. அது சரியா மேம்?
அது தப்பு. ஏன்னா வந்து நம்ம அதை மெரிக்க கூடாது. உப்பை வந்து நம்ம மெரிச்சோம்னா லட்சுமியோடைய தேவியோடைய அந்த சாபம் வந்து நமக்கு வரும். சோ அதனால அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடாது. இப்ப நம்ம கல்லுப்பை பாத்தீங்கன்னா ஒரு பவுல்ல போட்டு வீட்டுல வந்து எல்லாரும் வந்து பாக்குற இடத்துல இந்த ஷோகேஸ் வச்சிருப்போம்ல, அந்த இடத்துல போட்டு வைக்கலாம். ஏன்னா வந்து ஏ சில பேர் வந்து நெகட்டிவிட்டியா வந்தா கூட கந்திஷ்டின்றது வந்து அந்த உப்பு வந்து நம்மள ஏத்துக்கும். அது எல்லாமே அது கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. சோ அதை எடுத்துக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூஜை அறையில கூட ஒரு பவுல்ல உப்பு போட்டு வைக்கணும். வாரத்துல ஒரு தடவை வெள்ளிக்கிழமை போது அந்த உப்பு கொட்டிட்டு வேற உப்பு போட்டு வைக்கலாம்.
இப்போ பூஜை அறையில விளக்கு ஏத்துறதுக்கும் அந்த விளக்குகளை அந்த பூஜை அறையில இருக்கக்கூடிய சாமான்களை நம்ம பராமரிக்கிறதுக்கும் சில வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன வழிமுறைகள் மேம்?
அதாவது பூஜையில இருக்கிற சாமானை வாஷ் பண்ணணும்னா பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்து சில பேர் பண்றாங்க, அது பெரிய தவறு. வியாழக்கிழமையே பாத்தீங்கன்னா எல்லா விதமான சாமான்களையும் பூஜை சாமான்களையும் எடுத்து வாஷ் பண்ணிட்டு நம்ம வச்சிடணும். அதே மாதிரி விளக்கு ஏத்துட்டதுக்கு அப்புறம் விளக்க வந்து குளிர வைக்கணும்னு சொல்லணும். விளக்கானே விளக்க வந்து இது பண்ண நிறுத்து அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. விளக்க குளிர வைன்னு சொல்லணும். அதுவும் வந்து ஊதி வந்து குளிர வைக்க கூடாது. சில பேர் பாத்தீங்கன்னா ஊதி தான் அணைப்பாங்க, அந்த மாதிரியும் குளிர வைக்க கூடாது. ஒரு புஷ்பம் எடுத்து ஏதாவது ஒரு புஷ்பத்தை எடுத்து குளிர வைக்கணும்.
இப்போ வீட்டுல கடிகாரம் வைக்கக்கூடிய அந்த திசையும் பார்த்தீங்கன்னா இந்த திசையில வைக்கக்கூடாது, இதுலதான் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய வழிமுறைகள் சொல்லப்படுது. எந்த திசையில கடிகாரத்தை மாற்றணும், ஒரு தப்பான திசையில மாத்தினா என்ன மாதிரியான விளைவுகள் வரும் மேம்?
திசைன்றது வந்து கடிகாரத்துக்கு கிடையாது. ஆக்சுவலா என்னன்னா நம்ம வந்து டோர் ஓபன் பண்ணும் போது அதுக்கு ஆப்போசிட்ல வந்து கடிகாரம் இருக்கக்கூடாது. இருந்தா வந்து எவ்வளவு பணம் வந்தாலும் அது அவங்க கையை விட்டு போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த டோர் ஓபன் பண்றதுக்கு ஆப்போசிட்ல இல்லாம அந்த அதுக்கு எதிர்பக்கம் இந்த சைடு அந்த சைடு அந்த மாதிரி எந்த சைடு வேணாலும் மாட்டலாம். ஆனா டோர் ஓபன் பண்ணும் போது கரெக்டா எதிர்க்க வந்து கிளாக் இருக்கக்கூடாது. கிளாக் இருந்ததுன்னா கம்பல்சரி அது பிரச்சனைகளை கொடுத்துரும். எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாயிட்டே தான் இருக்கும்.
இதையெல்லாம் தாண்டி லட்சுமி கடாட்சம் நிலைக்கிறதுக்கு வேற என்னென்ன மாதிரியான வழிகள் இருக்கு மேம்?
இப்போ வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து ஏழு சுக்கிர ஓரை, அதாவது பஞ்ச கவ்ய விளக்கு வெள்ளிக்கிழமையில ஏத்துறது ரொம்ப விசேஷம். பஞ்ச கவ்யம்னா பாத்தீங்கன்னா பால், தயிர், நெய், ஆஹ் கோமியம், அப்புறம் சாணம், இதெல்லாம் வச்சுதான் வந்து சில வேருங்களெல்லாம் போட்டுதான் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு செய்யறாங்க. அந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து நம்ம ஏத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். அதாவது சுக்கிர பகவானுடைய தானியம் வந்து மொச்சை பயிறு, அதை வந்து மொச்சக்கடலை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில பசுமாட்டுக்கு கொடுக்கறதும் விசேஷம். வெள்ளிக்கிழமையில நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்வம் வந்து உங்க கைக்கு வந்துகிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைக்கிறதுக்கான நிறைய வழிமுறைகளை உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.